Welcome to S J Varshini. இப்போ பாருங்கள், கூட்டமாக அழகாக எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இவங்க லில்லி பையங்க திட்டமாக அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இருப்பாங்க, நல்லா ப்ராடாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போது இது போல் நல்லா கூட்டமாக வச்சு பார்க்கும்போது சரி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய வச்சு பார்க்கும்போது தான் இன்னும் அழகாகவே இருக்கும். நான் சொல்லியிருந்திருப்பேன் லாஸ்ட் வீடியோவில் மழையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருப்பேன். அதில் பார்த்த பாருங்கள், எல்லாம் டக் டக் டக்குன்னு மழை வந்து ரெண்டு நாளில் மொட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல் எல்லாருமே வந்திருக்காங்க, பார்க்கலாங்க. இப்போ இவங்க யாருன்னா, இவங்க வந்து ஒரு நம்பர் சீரியஸில் வர்றவங்க தாங்க. இங்கே பாருங்கள், வாவ் சூப்பர். ஆனால் இவங்க பிங்க் அர்சான் கிடையாது, இங்கே பார்த்துக்கங்க, அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களும் ஆல்ரெடி பூத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம ஒரு சில சமயம் வந்து கேட்ச் பண்ணாமல் விட்டுருப்போம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல் ஒயிட்டு ஒயிட்டு அவுட்டரில் நல்ல பிங்க்கு, வாடாமல்லி கலர் பிங்க்கு. சரிங்களா? எப்படி இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷனில் நம்ம ஃபுல்லாக கூட்டமாக வச்சு பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. மொட்டுக்கள் பாருங்கள், டக் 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 டக்குன்னு எடுத்துருக்குறாங்க எல்லாம். சைடில் அப்படியே பார்க்கல. இவங்க வந்து ஹாட் த்ரப், இவங்க ஹாட் த்ரப் மொட்டு ஒன்று தான் வந்திருக்கு, நாளைக்கு பூப்பாங்க. இப்போ இவங்கள பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். முல்லைப்பூ மொட்டு அரும்பு போல் இருக்குது பார்த்தீங்களா? நாளைக்கு காலையில் பார்த்தா அவ்வளோ எல்லாம் சூப்பராக மொட்டு எடுத்திருப்பாங்க. இவங்க கோல்டன் மேங்கோ. இங்கே பாருங்கள் மொட்டு எத்தனை வந்திருக்குது. ஒன்று இந்த பக்கம் பாருங்கள், இங்கே அடுத்தது உள்ளார ஒன்று இருக்குது பாருங்கள், உள்ளே ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்று வந்திருக்கு. இன்னும் காலையில் நாளைக்கு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது இன்னுமே நிறைய டக் டக் டக்குன்னு மொட்டு எடுத்திருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்திருக்குங்க மொட்டு. இப்போ இவங்களையும் பார்க்கலாம். இந்த இடத்துல இவங்க பாருங்கள், இவங்க வந்திருக்குறாங்க. அடுத்தது இதில் பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, இங்கே ஒன்று இருக்குது. அடுத்து பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. எல்லாம் இப்போ டக் டக் டக்குன்னு மொட்டு வந்திருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் எல்லாம். அதே மாதிரி இதுலேயும் இங்கே பாருங்கள். இப்போ இவங்க எல்லாமே நம்ம ப்ளூம் வந்தப்போ பார்த்துக்கலாம். அடுத்து இவங்க ஒரு ஒரு லெமன் எல்லோங்க. இவங்க நேற்று பூத்து வந்திருக்காங்க. மொட்டுக்கள் பாருங்கள், தூக்கிட்டு தூக்கிட்டு நிற்கிது. இங்கே கீழேயும் பாருங்கள், ஃபுல்லும் எல்லாத்துலேயுமே வந்திருக்குது மொட்டு, தெரியுதுங்களா?
அதே போல் இங்கே பாருங்கள், இவங்க வந்து பெரடிங்க. சரிங்களா? ஆல்ரெடி இங்கே ஒரு பூ வந்திருக்குது, வந்து காஞ்சி போச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம இன்னொன்று ஒன்று பூ பூத்துருந்தது, நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில், அதுலேருந்து எடுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ பாருங்கள், இது போல் தான் மழை வந்ததுக்கப்புறம் டக் டக் டக்குன்னு எடுத்து மொட்டு எடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கெல்லாம் கூட நமக்கு இது போல் மொட்டு வந்துருங்க. சரிங்களா? இந்த இதுலேயே பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் வந்து பாருங்கள், இவ்வளோ இது இருக்குது. இந்த இதெல்லாம் க்ளீன் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணணுன்ட்டு தான் இருந்தோம். ஸோ நம்ம கொஞ்சம் கவனிக்க முடியாமல் ஆயிடுச்சு. ரெகுலராக வீடியோ பார்த்துருக்குறவங்களுக்கு ஏன் ரீசன்றது தெரியும். இந்த பாருங்கள், இப்படி எடுத்தாவே வரும். இது கூட டிப்ஸ்ன்னு சொல்லியிருப்பேன் நான், எப்படி எடுத்துக்கலான்னுட்டு. இந்த பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பார்க்குறதுனால தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் ஓரளவுக்கு பார்த்துட்டு வர்றேங்க. அதுக்குள்ளார இங்கே பாருங்கள், இது சரியாக இருக்கும். நம்ம ரொட்டீனாக வேலை பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? அதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சதெல்லாம் கூட காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த இதிலெல்லாம். சரிங்களா? இங்கேயும் பாருங்கள் எப்படி இருக்குது. இது அழகாக நாளைக்கு காலையில் இது பேபி பிங்காக இருக்குது இல்லையா, தெரியுதா? இதுதான் இங்கே பூத்ததுக்கப்புறம் நம்ம வந்து காலையிலேயே பார்த்துட்டோம்னா அப்படியே லைட்டாக தெரியும். அப்புறம் பார்க்க பார்க்க நமக்கு என்ன ஆகும், நேரில் பார்க்கும்போது நல்லா பிங்காக தான், லைட் பேபி பிங்காக இருக்கும். ஆனால் இந்த கேமராவில் எடுக்கும்போது ஒயிட் கலராட்டம் தெரியுதுங்க. ஆனால் கொஞ்சம் நேரமே காலையில் எடுத்துட்டோம்னா அந்த பிங்க்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அப்புறம் இவங்கெல்லாம் வந்து பிம் சம்புங்க, எவர் கிரீன். இவங்க எல்லாமே சூப்பரான ஒரு கலருங்க இவங்கெல்லாம். சரிங்களா? என்னடா எல்லாமே மொட்டுக்கள் மொட்டுக்கள் காமிச்சிட்டே வர்றாங்க, என்ன பூக்கலையா? ஸோ ஒன்று ரெண்டு பூத்தும் பூத்துருக்குங்க, சில மொட்டுக்களும் இருக்குது. நாளைக்கு நிறைய பூக்குங்க. ஆனால் நம்ம கேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. இவங்க பாருங்கள், ஒயிட் நல்லா ஒரு ஃபே ஃப்ராக்ரன்ஸோடு இருக்கிறோம். இவங்க வந்து சாண்ட் கர்லஸ். இப்போ இவங்களையுமே பாருங்கள், ஒரே இதில் ரெண்டு வந்துட்டாங்க. அடுத்ததுலேயும் ஒன்று வந்திருக்குங்க பாருங்கள். இவங்களோட இதே வந்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து எவ்வளோ பெரிய நாடு போயிருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இதிலருந்து. அடுத்தது இந்த மொட்டு இதுலேயுமே பாருங்கள், ஒரே இதில் ரெண்டு ரெண்டு வந்திருக்கு பாருங்கள். ஒரே பல்பு ரெண்டு ரெண்டு வந்திருக்குது எல்லாத்துலேயுமே. இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அடா மூணு இருக்குதுங்க. இதில் பாருங்கள், மூணு வந்திருக்குது ஒரே இது. இங்கே பாருங்கள், மூணு வந்திருக்குது. இப்படி தான் அடுத்தடுத்தடுத்து வந்துட்டுருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் மூணு தெரியுதுங்களா?
தெரியுதா? மூணு ரெண்டு ரெண்டு இப்படி தான். இங்கேயும் பாருங்கள், இவங்க வந்து வின்டர் ஸ்வீட். இவங்களையுமே நிறைய கூட்டமாக வந்திருக்குறாங்க. நிறைய பேருக்கு நம்ம ஆஃபர்லலாம் கூட கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இப்போ பூத்துருக்காங்க பாருங்கள், வின்டர் ஸ்வீட். இப்போ இவங்க இந்த இடத்துலையும் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். நல்ல நம்ம கொடுத்த மெச்சூர்ட் பல்ப்ஸ் தாங்க. இது போல் எல்லாருக்குமே வந்து ஒன்று ரெண்டு அப்படி கூட்டம் கூட்டமாக ஒரே இதில் ரெண்டு இந்த ஸ்டாக் வந்திருக்குதுங்க. சரிங்களா? இது எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. அடுத்து பாருங்கள், வாவ், இவங்களே நம்ம ஆஃபரில் கொடுத்தோம். கலர் பாருங்கள், பா செம்மையாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. இதுவுமே ஆஃபரில் கொடுத்தோம். முட்டு பாருங்கள், இன்னுமே சரியாக ப்ளூம் ஆகலை. எப்படி இருக்குது கலர், எவ்வளோ டார்க்காக இருக்குது. நிறைய பேர் இதை வாங்கியிருந்தாங்க, சிலர் வந்து இதை மிஸ் பண்ணிட்டாங்க. பா செம்மையாக இருக்குது கலர். நானே அப்புறம் லேட்டாக தான் பார்ப்பேன், இது இவ்வளோ டார்க்கில் பார்க்க முடியுது. அடிக்கடிக்கு சொல்லுவேன், இந்த வெரைட்டிஸ் இதெல்லாம் இது போல் ஒரு ஒரு அஞ்சாறு கலர்ஸ் இருக்குதுங்க. எப்போவுமே எவர் க்ரீன் சொல்வேன். இது வந்து நமக்கு ப்ரைஸு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து நமக்கு எப்போ வேணாலும் நமக்கு வந்து இதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், த்ரீ டி வைப்ரேட் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், நம்ம எக்ஸைட்டுன்றதுனால இந்த போல் ஒன்று வாங்கி வச்சிட்டோம்னா கூட இப்படி தொட்டியில் பார்க்கும்போது கலர் அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டார்க் சூப்பராக இருக்குதுல்ல.
அடுத்து இவங்க வந்து சக்குரா ஸ்னோங்க. எல்லாருமே நல்லா மொட்டு வச்சுருக்குறாங்க. இவங்க பாருங்கள், ஜம்போ பாருங்கள், ஜம்போ எப்படி மூங்கில் ஸ்டிக்கு மாதிரி நின்றுட்டுருக்குறாங்க எல்லாம். எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது. இவங்க எல்லாம் பூக்கும் போது பார்த்துக்கலாம், ஓகேங்களா? எல்லாருமே தூக்கி எட்டி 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 பார்த்துட்டாங்க டக்கு டக்கு டக்குன்னு. ஓகே, இவங்க பாருங்க கண்டினியூஸாக எப்படி சீர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. சொல்லியிருப்பேன், பேத்தஸ்லலாம் வைக்கணுன்னா சூப்பராக இது ஒரு கலெக்ஷன் தான். இது வந்து ரோசியா வெரைட்டிஸ் இல்லை, இது வந்து பிங்க் வேலண்டைன். இது ஒரு கலர் நல்லா இருக்குங்க. இது அப்படியே போட்டுடுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க, வயபிளாக இருக்குது நல்லா சீர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நமக்கு பூத்த பூக்களையே நம்ம பார்த்துருந்தோம். இன்னும் நான் அடுத்த நாள் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன் பூக்கள் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.